மலையாள திரைப்பட துறையில் கலக்கி வரும் பகத் பாசில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இவரது தந்தை பாசில் இயக்கிய கையேந்தும் தூரத்து என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இதனையடுத்து இவருக்கு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கேரள மாநில அரசின் இரண்டாவது சிறந்த நடிகர் விருதினை பெற்றிருக்கிறார். மிக பிரபலமான இயக்குனர் பாசில் அவர்களின் மகனாகிய பகத் பாசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தவர். இவர் தனது பள்ளி படிப்பை ஊட்டியில் உள்ள லாரன்ஸ் பள்ளியில் பயின்றார். அதன் பிறகு ஆலப்புழாவில் உள்ள சனாதன தர்ம கல்லூரியில் கல்லூரி படிப்பை படித்த இவர் முதுகலை பட்ட படிப்பை அமெரிக்காவின் மியாமி பல்கலைக்கழகத்தில் முடித்தார். இதையடுத்து தமிழில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அந்த வகையில் நடிப்பு அசுரனாக விளங்கும் பகத் பாசில் மாரி செல்வராஜ் இயக்கிய மாமன்னன் திரைப்படத்தில் சாதிய வன்மம் நிறைந்த வில்ல கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரையும் கவர்ந்தார். மேலும் லோகேஷ் கனகராஜ் இயக்கிய vikram படத்தில் பகத்தின் நடிப்பு பெருவாரியான ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்ததோடு அந்த கதாபாத்திரத்தையே தூக்கி சாப்பிடக்கூடிய அளவு மாமன்னன் திரைப்படத்தில் நடித்திருந்தார் என கூறலாம். ஆரம்ப நாட்களில் இயக்குனர் மகனுக்கு நடிப்பு வரவில்லை என்று பலரும் பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் கேரளா காஃபி என்ற குறும்படத்தின் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்த பகத் பாசில் அசுர வேகத்தில் வளர்ச்சியடைந்திருக்கிறார். இவர் அனைத்து விதமான கதாபாத்திரங்களையும் தனது யதார்த்த நடிப்பை வெளிப்படுத்தி இந்திய அளவில் இன்று முன்னணி நடிகராக தற்போது உயர்ந்திருக்கிறார். அடித்தடி சண்டை என பிஸியாக சென்று கொண்டிருக்கும் ரவுடி ஒருவரின் வாழ்க்கையில் மூன்று மாணவர்களின் நுழைவு என்ன மாதிரியான ஆவேசத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் ஆவேசம் மலையாள படத்தின் ஒன்லைன். கேரளாவை சேர்ந்த பி பி மிதுன் ஜெய்சங்கர், அஜு சாந்தன் ஆகியோர் பெங்களூருவில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் சேர்க்கிறார்கள். முதலாம் ஆண்டு மாணவர்களான இவர்களை அக்கல்லூரியில் இருக்கும் குட்டி தலைமையிலான சீனியர் குழுவினர் ராக்கிங் என்ற பெயரில் அடித்து துன்புறுத்துகிறார்கள். அவர்களை பழிவாங்க திட்டமிடும் இம்மூவரும் அதற்கு சரியான லோக்கல் தாதா ஒருவரை தேடி அலைகின்றனர். அதன் பயனாக மலையாளியும் உள்ளூர் ரவுடியுமான ரங்கனை பகத் பாசிலை கண்டறிந்து அவருடன் பழகுகிறார்கள். இவர்கள் பழகுவதற்கான நோக்கம் ரங்கனுக்கு தெரியாது. இருந்தாலும் நெருங்கி பழகுகிறார்கள். இந்த பழக்கத்தின் மூலம் பழிவாங்கும் படலத்தை மாணவர்கள் நிறைவேற்றினாரா? யார் இந்த ரங்கா? அவருக்கான பின்புலம் என்ன? இந்த பழக்கம் இரு தரப்பிலும் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை திரைக்கதை. எந்தவித திருப்பங்களும் இல்லாத ஹைவேவில் நேராக செல்லும் வாகனத்தை போல கல்லூரி மாணவர்களின் அட்டகாசம், ராக்கிங், பழிவாங்கும் உணர்வு என மெதுவாக நகரும் திரைக்கதை பகத் பாசிலின் இன்ட்ரோவுக்கு பிறகு வேகம் எடுக்கிறது. மகத் ரீ இன்ட்ரோடக்ஷன் என்ற டைட்டில் கார்டுக்கு நியாயம் சேர்க்கிறது. அவரின் கதாபாத்திர வடிவமைப்பு இதுவரை பார்த்திராத புது அவதாரம் அவருடையது. மூர்க்கம் கலந்த காமெடி தாதாவாக தாய் பாசத்துக்கு கலங்குவது, துண்டு கட்டிக்கொண்டு குத்தாட்டம் போடுவது, தன்னுடைய கதையை கேட்டு தானே உருக்குவது, அடிக்கடி மொக்கை வாங்குவது என தன்னுடைய உடல் மொழியால் மொத்த படத்தையும் ரங்காவாக தாங்குகிறார். தமிழில் சார்பாட்டா பரம்பரை ரங்கன் வாத்தியார் போல மலையாளத்துக்கு கேங்ஸ்டர் ரங்கா. அவருக்கும் சச்சின் கோபுக்குமான கெமிஸ்ட்ரி அத்தனை கச்சிதம். இருவரின் உரையாடல்களும் காட்சிகளை கலகலப்பாக்குகின்றன. மிதுன் ஜெய்சங்கர், ஹிப்ஸ்டர் ரோஷன், ஷானவாஸ் மூன்று புதுமுகங்களும் மகத் இருந்த போதிலும் நடிப்பில் தனித்து தெரிகின்றனர். தன்னுடைய முந்தைய படமான ரோமாஞ்சம் போல பாய்ஸ் ஹாஸ்டல் கணக்காக பெண் கதாபாத்திரம் இல்லாத படத்தை இயக்கியிருக்கிறார் ஜித்து மாதவன். பக்காவாக ஒரு ஜாலியான திரையரங்க அனுபவத்தை கொடுக்கும் இப்படம் ஆக்ஷன் காமெடி என சிக் சிக்காக கலந்து செல்கிறது. குறிப்பாக இடைவேளை சண்டை காட்சி, இறுதி காட்சிகள், பகத்தின் ஆவேச நடிப்பு, vikram ஏஜென்ட் டீனா போல சில துணை கதாபாத்திரங்கள் அதிரடி, கேஜிஎஃப் பாடல் அம்மா சென்டிமெண்ட், ரங்காவுக்கான பின்கதை, கார் ஃபைட், டைனிங் டேபிள் உடையுடன் நிற்பது உள்ளிட்ட காட்சிகள் செம்மையாக ரசிக்க வைக்கின்றன. இவை எல்லாவற்றையும் சேர்த்து மிகவும் லேசான கதையை போர்த்தி உடுத்தினாலும் சோர்வு என்ற கால் தெரியதான் செய்கிறது. மேற்கண்ட காட்சிகள் தவிர்த்து வரும் இடங்களில் ஆழமும் அழுத்தமும் இல்லாததால் கதை நகராமல் தடுமாறுகிறது. இடைவேளையில் கதைக்கான நோக்கம் முற்று பெற அதன்பின் எதை நோக்கி எதற்காக கதை நகர்கிறது என்பது புரியாமல் கிடக்கிறது. திரைக்கதைக்காகவும் சேர்த்து போராடி கொண்டிருக்கும் மகத் இவற்றிலிருந்து மீட்க உதவுகிறார். படத்தை திரையரங்கில் பார்க்க வேண்டியதற்கான தேவையை தனது பின்னணி இசையால் உருவாக்கியிருக்கும் சுஷின் ஷியாம் தேவையான உற்சாகத்தையும் மாஸ் உணர்வையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். கதையோட்டத்துடன் பயணிக்கும் சமீர் தஹை ஒளிப்பதிவும் விவேக் சாட்சன் படத்தொகுப்பும் தொழில்நுட்ப ரீதியாக படத்தை பலப்படுத்துகின்றன. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஜாலியாக சென்று பார்த்து கொண்டாட்ட மனநிலையுடன் திரும்பும் மஜாவான திரையரங்க அனுபவமே இந்த ஆவேசம்.